வணக்கம், இது seetha's pages. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ஈவினிங் ஸ்நாக் ஐட்டம். பச்சை வேர்க்கடலை வந்து நம்ம ரொம்ப நல்லதுன்னு வேக வச்சு கொடுப்போம். அது பொதுவா உரிச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு சோம்பேறித்தனம். உரிச்சு கொடுத்தாலுமே அது கொஞ்சமா சாப்பிட்டுட்டு விட்டுடுவாங்க, நிறைய சாப்பிட மாட்டாங்க. இது ஒரு ஸ்நாக் மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா பெரியவங்களா இருந்தாலும் குழந்தைங்களா இருந்தாலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு ஹெல்தி ஸ்நாக். இது எப்படி பண்றதுன்றது இப்போ பார்ப்போம். இது பச்சை வேர்க்கடலை வேக வச்சது. இதை வந்து நான் ஒரு கப் அளவுக்கு சேர்க்கிறேன். இது வெங்காயம் வந்து இது ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு வெங்காயம் அளவுக்கு இதுல சேர்க்கிறேன். கொஞ்சம் தக்காளி, பச்சை மிளகாய் இது 2 சேர்க்கிறேன். அதுவும் பொடியா அரிஞ்சு வச்சது. இது எல்லாமே உங்களுடைய டேஸ்ட் அனுசரிச்சு நீங்க கூடுதலாவோ குறைச்சோ சேர்க்கலாம். இதுக்கு அடுத்தபடியா ஆலு பூஜியா இருந்ததுன்னா நீங்க ஆலு பூஜியா சேர்க்கலாம். ஆலு பூஜியா இல்லைன்னா ஓம் பொடி இருந்தா கூட நீங்க அதை சேர்க்கலாம். இதுக்கு அடுத்ததா பொரி சேர்க்கணும். பொரி வந்து கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியா இருக்கணும். அது ஃப்ரெஷ்ஷான பொரியா பார்த்து சேர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இது சேர்த்துருங்க. இதுக்கு மேல நான் வந்து சாம்பார் பொடி தான் எடுத்து வச்சிருக்கேன். இது கொஞ்சம் நல்ல டேஸ்ட் கொடுக்குன்றதுக்காக அது கொஞ்சம் ஆட் பண்ணிடுங்க. அடுத்ததா சாட் மசாலா கொஞ்சம் எடுத்திருக்கேன். சாட் கொஞ்சமா சேர்த்துருங்க. இது வந்து ஈவினிங் ஸ்நாக் ஒரு சாட் ஐட்டம் மாதிரி தான். அதனால சாட் சேர்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இதுக்கு மேல இதுக்கு அளவு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. கொத்தமல்லி இருந்ததுன்னா கொத்தமல்லியும் சேர்த்துடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இதுல நீங்க எலுமிச்சம்பழம் பிடிச்சி சாப்பிட்றவங்களா இருந்தா இதுல கொஞ்சம் எலுமிச்சம்பழம் கூட நீங்க புழிஞ்சுக்கலாம். இது உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்றபடி நான் முன்னையே சொன்ன மாதிரி பொரி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கூட நீங்க பொரி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இது கூட இந்த தக்காளியை கூட இன்னும் ஆட் பண்ணிடுறேன். இதுல பச்சை வெங்காயம் ரொம்ப நல்லது. இதுல வந்து இன்னும் இந்த வெயில் காலத்துல பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது. அதனால நீங்க சின்ன வெங்காயத்தை பொடியா கட் பண்ணி சேர்த்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லது. அது இந்த தக்காளியும் சேர்த்துடுறேன். இந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்தா நீங்க இந்த பச்சை மிளகாயை அவாய்ட் பண்ணிடுங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது வந்து நீங்க வேரியேஷன் வேணும்னா கேரட் துருவி சேர்க்கலாம், கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் நல்லா பொடியா கட் பண்ணி சேர்க்கலாம். ஸோ அதையும் சேர்க்கலாம். நான் முன்னையே சொன்ன மாதிரி எலுமிச்சம்பழம் வேணும்னாலும் புழிஞ்சுக்கலாம். கடைசியா கொஞ்சம் ஆலு பூஜியா அது மேலே போட்டுட்டு சர்வ் பண்ணிடலாம். இவ்வளவுதான். இது வந்து குழந்தைங்களுக்கு இந்த கலர் பார்த்தாலே சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். கலர்ஃபுல்லா இருக்கிறதுனால நிச்சயமா சாப்பிடுவாங்க. செய்து கொடுங்க, கட்டாயமா பிடிக்கும்.
ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.